எல்லோருக்கும் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாக நடத்தும் இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு இருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் எல்லோருக்கும் முதற்கண் என் நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஒரு சில வரிகள் கூறுவார்கள். வாழ்த்தும் பயனும் என்ற தலைப்பில் வாழ்த்துகிறவர்களுக்கும் வாழ்த்தப்படுபவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு உயிர்கலப்பு ஏற்படும் அலை தத்துவத்தில் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இதுவில் இங்க மேடையில் வீற்றிருக்கிறவர்கள் எல்லாம் ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள், இலக்கிய பணியே தமிழ் பணியாக செய்து கொண்டிருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் இங்கே கூடியுள்ளனர். இந்த சிறப்பான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்குகிறேன் என்றுதான் கூற வேண்டும். அடுத்ததாக தன்னுடைய இலக்கிய பணியோடு தமிழ் பணியையும் பல ஆண்டு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக பல தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கும் திரு தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களையும் வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் என்றுதான் கூற வேண்டும். இந்த தமிழ் பணியை தன்னோட செவ்வன செய்து கொண்டிருக்கும் எல்லா சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த அவையில் ஒரு கருத்தை நான் கூற விரும்புகிறேன். தமிழ் என் மூச்சு, தமிழ் என் சுவாசம், தமிழ் என் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறுவார்கள். பல நேரங்களில் தமிழர்கள் எல்லா காலகட்டத்திலும் ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். அதாவது இலக்கியத்திலும் சரி, கலாச்சாரத்திலும் சரி, பக்தி இலக்கியத்திலும் சரி, யோக இலக்கியத்திலும் சரி, எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா தமிழவர்கள் ஒரு முன் உதாரணமாக தான் திகழ்ந்தார்கள். எந்த நம்ம நாட்டு இந்திய நாட்டை பொறுத்தவரை பார்த்தீர்கள் என்றால் பல மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழியான ஓம் என்ற பிரணவத்தில் தான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. அகரம் உகரம் மகரம் என்ற வகையில் அந்த எழுத்தின் மூலமாக தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தமிழ் மொழியில் நாம் பேசுவது, தமிழாக பிறந்தோம் என்று கூறுவதிலேயே நாம் ஒரு பெருமை கொள்ள வேண்டும், ஒரு பெருமிதம் கொள்ள வேண்டும் என்றுதான் கூற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியானது காலையிலிருந்து பார்க்கும்போது பேச்சரங்கம், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய MLA ஐயா அவர்கள் வந்திருந்தார்கள். இதுக்கு அடுத்து தொடர்ந்து புத்தக வெளியீட்டு விழா, அது அடுத்தபடியாக கவியரங்கம், பல சான்றோர்கள் வாழ்த்துரைகள் எல்லாம் சேரும்போது இந்த இடத்துக்கே வந்து ஒரு தனி வெளிச்சம், தனி ஒரு புத்துணர்ச்சி, தனி உயிர்கலப்பு ஏற்படுகிறது என்றுதான் கூற வேண்டும். இந்த சிறப்பான நிகழ்வில் பல ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூடியிருக்கும் இவ்வவையில் அடியேனுக்கும் ஒரு வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றுகின்ற கவிஞர் ராம கம்பர் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.